வணக்கம், இது உங்கள் ஜாப் 360 தமிழ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மின்சாரத்துறையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். டோட்டல் vacancy பார்த்தோன்னா 330க்கு மேலே vacancy கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு, எலக்ட்ரானிக் மெக்கானிக் அப்படின்ற நிறைய ஜாப் vacancy கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு எதுக்குமே வந்து எக்ஸாம்ஸ் கிடையாது. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான்லேயே ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான பிடிஎஃப். ஆக்சுவலாக இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தோன்னா, Nuclear Power Corporation of India Limited இதுலேருந்து தான் வந்திருக்கு. இந்த ஜாப்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 15/3/2024லேருந்து 4/4/2024 வரைக்கும் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனில் பல்வேறு வகையான jobs இருக்குதுன்னு சொன்னோம். அதில் என்னென்ன வகையான ஜாப்ஸ்க்கு எவ்வளோ vacancy கொடுத்துருக்காங்க, அதுக்கான சேலரி என்னன்றதை கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஃபிட்டருக்கு 94 வேகன்சியும், எலக்ட்ரிஷியனுக்கு 94 vacancy, எலக்ட்ரானிக் மெக்கானிக் இருக்காங்கல்ல அவங்களுக்கும் 94 vacancy கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி, இந்த மூணு ஜாப்க்கான சேலரி வந்து 7700லேருந்து தொடங்கும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது அப்ரெண்டிஸ் ஜாப், ட்ரைனிங் ஜாப் தான். ஸோ வந்து 7700 ரூவா சேலரி இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டுக்கு 14 vacancy, டர்னருக்கு 13 vacancy, அப்புறம் வந்து மெக்கானிஸ்ட்டுக்கு வந்து 13 vacancy, வெல்டருக்கும் 13 vacancy. டோட்டலாக 335 வேகன்சிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து 8855 ரூபா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து you are கேட்டகிரியாக இருந்துச்சுன்னா 14 வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது, 24 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்றதை கொடுத்துருக்காங்க. அதே இது வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்க்கெலாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஜாப்க்கான வேகன்சியும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்றது தான் இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபிட்டர் எடுத்துக்கிட்டோன்னா 94 வேகன்சியில் 16 vacancy எஸ்சிக்கும், 12 vacancy வந்து எஸ்டிக்கும், 19 vacancy வந்து ஓபிசிக்கும் கொடுத்துருக்காங்க. இடபிள்யூஎஸ்க்கு 9 vacancy, அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டுக்கு வந்து 38 vacancy. இப்படி வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ vacancy வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்கன்றதை இதில் செக் பண்ணிக்கோங்க. அவங்க டோட்டலாக வந்து 7 வகையான ஜாப் கொடுத்துருந்தாங்க. அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறதுக்கு நம்ம வந்து ஐடிஐ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் எந்த ட்ரேடில் வந்து முடிச்சிருக்கோமோ அந்த ட்ரேடில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நார்மலாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹைட்டாக இருந்தோம்னா ஹைட் வந்து 137 சென்டிமீட்டருக்கு அபோவ் ஹைட்டில் தான் இருக்கணும். வெயிட்டும் வந்து 25 கிலோவுக்கு மேலே இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஐ விஷன்லாம் எப்படி இருக்குன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறவங்க இதை நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்தளவுக்கு இந்த ஜாப்புக்கு வந்து exam கிடையாதுன்னு சொல்லிட்டோம். ஸோ எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம ஐடிஐயில் எடுத்த மார்க் பேசிஸ் அடிப்படையில் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் மார்க் எவ்வளவோ அதை பொறுத்து வந்து நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஜாப்க்கு நம்ம அப்ளை பண்ணும்போது அதுக்கான டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஐடிஐ முடிச்சதுக்கான டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, நார்மலாக வந்து இப்போது ரெண்டு ரெண்டு கேண்டிடேட் வந்து ஒரே மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்டோட நாம்ஸ் படி யார் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ன் ஆகிருக்காங்க, அதாவது யார் வந்து பிறப்படிப்படையில் முதல்ல இருக்காங்களோ சீனியாரிட்டி படி கொடுப்போம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக வந்து எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்குமே வந்து இதுதான் நாம்ஸு. இதெல்லாம் நீங்களாக ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் இம்பார்ட்டண்டானதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டாக பார்த்தோன்னா, நம்ம வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டோம், செலக்ட் ஆகிட்டோம்னா நம்மளோட லாஸ்ட் ஒன் இயரோட போலீஸ் அத்தாரிட்டி சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த மெயில் ஐடி அண்ட் வந்து மொபைல் நம்பர் வச்சுருந்தீங்களோ அதை வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிற வரைக்கும், அதாவது கட் ஆஃப் மார்க் வர வரைக்கும் மாற்றிடாதீங்க அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப்க்கு நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனை நம்ம வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து சைன் போட்டது நம்மளோட சிக்னேச்சர் இருக்கணும். அப்புறம் ஐடிஐ மார்க் ஷீட்ஸ் வந்து எல்லா செமஸ்டருக்கான மார்க் ஷீட்ஸும் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வேலிட் நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஸ்சி, எஸ்டி, OBC சர்டிஃபிகேட்லாம் வந்து வேலிடாக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட 8th mark sheet or 10th mark sheet. இப்போ நீங்கள் வந்து வெல்டர் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 8th mark ஷீட்டே போதும். மற்றபடி வந்து ஆல் அதர் ஜாப்ஸ்க்குமே வந்து 10th mark ஷீட்டும் வந்து சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்மளோட டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து ஒரு 10th mark sheet, 10th board certificate, அப்படி இல்லைன்னா வந்து டேட் ஆஃப் பர்த்தை வந்து காட்டுற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து வைக்கணும், மென்ஷன் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக நம்மளோட ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணணும். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நம்ம பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து கரண்ட் டாக்குமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஐடிஐ மார்க் ஷீட்ஸ் பற்றி தான் வந்து, அதாவது ஐடிஐ மார்க் ஷீட்டை வச்சு தான் நமக்கான ஷார்ட் லிஸ்ட்டே பண்ண போகிறாங்க. ஸோ அந்த மார்க் ஷீட்லலாம் எந்த தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தவறான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுறவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றதையும் முன்னாடியே கொடுத்துருந்தாங்க.
அதனால் நீங்களும் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா எந்த எக்ஸாம்ஸும் கிடையாது, நமக்கு வந்து தனியாக இன்டர்வியூஸ் எதுவுமே கிடையாது. நம்மளோட மதிப்பெண்ணோட அடிப்படையில் நமக்கு ஜாப் கிடைக்க போகுது. ஸோ வந்து எக்ஸாம்ஸ்லாம் வச்சா நான் வந்து கிளியர் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மதிப்பெண் அடிப்படையில் செலக்ட் ஆகிற ஜாப்க்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஐடிஐ முடித்தவங்க எல்லாருமே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான்லேயே ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கும் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாருக்காச்சும் யூஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றியான வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.